உரிமை போராட்டங்கள், முதலாளிகளை நோக்கி உரிமை போராட்டங்கள் நடக்குது, அரசாங்கத்தை நோக்கி உரிமை போராட்டங்கள் நடக்குது. ஆனால் நம்ம குடும்பத்தில் உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்படுகிறதா, அதை நம்ம கவனிக்கிறதே இல்லை. உறவு இருக்கும்போது அங்கே கண்டிப்பாக உரிமை இருக்கும். ஒரு சிலர் யார் எவருன்னு கூட பார்க்காம வாய்க்கு வந்தபடி திட்டி தீத்துருவாங்க. ஆனால் அது பிரச்சனையானதுக்கப்புறம் நான் உங்களை திட்டக்கூடாதா, நான் உங்களை திட்டுறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு உறவு முறையை சொல்லி உரிமை கொண்டாடுவாங்க. நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், நம்ம ஸ்கூல் படிக்கும்போதும் காலேஜ் படிக்கும்போதும் அம்மா கிட்ட வந்து நூறுரூபா கொடுமான்னு கேட்குறோம், கொடுக்குறாங்க. அப்பா கிட்ட அப்பா எனக்கு ஐநூறுரூபா வேணும்னு கேட்குறோம், கொடுக்குறாரு. எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு பிடிவாதமாக கேட்குறோம், வாங்கி கொடுக்குறாரு. எங்கள் ஸ்கூலில் டூரிஸ்ட் போகிறாங்க, ஆயிரம் ரூபாய் வேணுமான்னு அடம் பிடிச்சி அழுகுறோம். கேட்குறதுக்கு எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் கேட்குறோம். ஏன் நம்ம அப்பா அம்மா கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்குறது? அப்பா மகன்ற உரிமை. ஆனால் அதே உரிமை கடைசி வரைக்கும் இருக்கணும். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் அப்பாவுக்கு வயசாகிடும். அப்பா கையில் வருமானம் இருக்காது. குடும்பமே மகனால் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அன்னைக்கு அப்பா கை செலவு காசு இல்லையே, பையனை கேட்கலாமா, கொடுப்பானா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. டேய் செலவு காசு இல்லை, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுறா அப்படின்னு கேட்கணும். எந்த தயக்கமும் இல்லாமல் கேட்கணும். அந்த உரிமையை மகன் கொடுக்கணும். ஏன்னா உரிமையானவங்ககிட்ட இருந்து வாங்கிறதுக்கு மட்டும் இல்லை, உரிமையானவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் உரிமை இருக்குது. அந்த உரிமையை ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாதுகாக்கணும். அப்படி வாழறது தான் ஒரு முழுமையான வாழ்க்கை.